அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உயிர்ப்பு பெருவிழாவின் நல்வாழ்த்துக்களோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். ஆண்டவருடைய பாஸ்கா விழா, உயிர்ப்பின் விழா நம் ஒவ்வொருவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தி இருக்கிறது. அடுத்து தவக்காலத்தில் நாம் நாற்பது நாட்களும் எல்லா ஞாயிற்றுக்கிழமைகளிலும் மாதத்தின் முதல் நாளில் வாக்குத்தத்த செய்தியையும் கடந்த மார்ச் ஏப்ரல் not மாதங்களிலே நாம் இறை செய்தியில் பகிர்ந்திருந்தோம். இப்பொழுது நிறைய பேருடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த Gospel Healing Ministry வழியாக அடுத்த ஒரு கட்டத்திற்குள் நாம் கடந்து செல்கிறோம். அடுத்த கட்டத்தினுடைய முக்கியமான செய்திகளினுடைய அமைப்பு எப்படி என்று கேட்டபொழுது, நாங்கள் கேள்வி கேட்குறோம் ஃபாதர், எங்களுக்கு பதில் சொல்லுங்கள், நாங்கள் கேள்வி கேட்குறோம் எங்களுக்கு பதில் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. அதனால் இந்த நாட்களில் உங்கள் கேள்விகளும் பதில்களும் என்ற ஒரு சிந்தனையோடு நாம் தொடர்ந்து இறை செய்தியிலே பயணிப்போம். Praise the Lord. ஒரு கேள்வி கேட்டாங்க, ஃபாதர், ஆண்டவர் இயேசு உயிர்த்தது வரலாறு இல்லையாமே, அப்புறம் எப்படி தான் அதை நாங்கள் ஏற்றுக்கிறது? அது வரலாறு இல்லையாமே, அப்புறம் நாங்கள் எப்படி ஏற்றுக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வியை வச்சாங்க. உண்மைதான், நிறைய வாக்குவாதங்கள் விவாதங்கள் அறிஞர்களிடத்தில் இன்றும் ஓடிக்கொண்டு தான் இருக்கிறது ஆண்டவருடைய உயிர்ப்பை குறித்து. இங்கே நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுறேன். ரெண்டு வார்த்தைகள் முக்கியமானது. வரலாறு என்பது எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும், எப்படி இருக்கிறது, வரலாறுனா என்ன, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கிறோம். அதான் சொல்லுவாங்க, வரலாறு வரலாறு அறியாதவன் வரலாறு படைக்க முடியாதான். அது மாதிரி இது. அப்போ உயிர்ப்பை நாம் எப்படி பார்க்கிறோம்? உதாரணத்துக்கு ஒரு ஆய்விலே படித்தது, death, Jesus death is history, ரெசரக்ஷன் is theology அப்படின்னாங்க. Death is historical, resurrection is theological அப்படின்னு சொன்னாங்க. இறப்பு வரலாறு, உயிர்ப்பு இறையியல் அப்படின்னு விளக்கம் கொடுத்தாங்க. கால் ரானர் அவர் ஒரு விளக்கம் கொடுத்தாருங்க. என்னன்னா, வரலாற்று பார்வை அவரும் ஒத்துக்கிட்டார், இயேசுவினுடைய உயிர்ப்பு ஹிஸ்ட்ரி இல்லை அப்படிங்கிறதையும் சொல்கிறார். சொல்லிவிட்டு ஒரு பெரிய விளக்கம், ஒரு அற்புதமான ஒரு விளக்கத்தை கொடுத்தார் பாருங்கள். வரலாற்றில் நடக்கிறத ரெண்டு விதமாக பார்க்கணும். இன்னைக்கு ஒருத்தர் சொன்னார், செய்திகள் எல்லாமே காயின் பண்ணி அனுப்புகிறாங்களாம். ஒரு செய்தி என்பது வரலாறு, அந்த செய்தி அப்படியே சொல்கிறதில்ல, அதை அவங்கவுங்க கோணத்தில் சேர்த்தும் கோத்தும் விளக்கியும் சேர்த்தும் இப்படி கொடுக்கறது தான் இன்றைக்கி. அதெல்லாம் கற்பனை கதைகளாகவே செய்திகளே வந்து விடுகிறது. வரலாறையே அப்படி மாற்றிடுறாங்க. அதோடு இல்லை, இன்றைக்கி நிறைய வரலாறுகளை மாற்றி மாற்றி திரித்து திரித்து எழுதுறதெல்லாம் நாம் இன்றைய சமுதாயத்தில் இந்திய வரலாற்றில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த கால் ரானர் என்ன ஒரு விளக்கம் கொடுக்குறாருன்னா, வரலாற்றை இரண்டு கோணங்களில் பார்க்க வேண்டும். ஒன்று, வரலாற்றில் நிகழ்வதை பார்க்கணும். ஒரு போர் நடக்குதா, அது வரலாற்றில் நிகழ்கிற ஒரு நிகழ்வு. இன்னொன்று என்ன சொல்கிறார், இன்னொரு கோணத்தில் என்ன சொல்கிறாருன்னா, வரலாற்றின் மாற்றி அமைக்கிற நிகழ்வு அப்படிம்பார். வரலாற்றையே மாற்றி அமைக்கிற நிகழ்வு. உதாரணமாக இயேசுவினுடைய பிறப்பு வரலாற்றை மாற்றிச்சா? அது மாதிரி இயேசுவினுடைய உர உயிர்ப்பு ஒரு வரலாற்றையே மாற்றி அமைக்கிற ஒரு நிகழ்வாகத்தான் இதை பார்க்கணும். ஹிஸ்டாரிக் அண்ட் ஹிஸ்டாரிக்கல் அப்படிங்கிற ஒரு வித்தியாச வார்த்தைகளையும் பயன்படுத்துகிறாங்க. மனிதன் ஒரு செயல் செஞ்சால் நீங்கள் வரலாறு தேடலாங்க. கடவுள் செய்கிறதுக்கெல்லாமா நீங்கள் வரலாறு கண்டுபிடிப்பீங்க? ஒரு இயேசு கிறிஸ்து கொலை செய்யப்பட்டார், அது மனிதன் செய்தது. அதைத்தான் நம்ம திருத்தூதர் பணியில் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி ஒம்பது நாற்பது வசனங்களில் மக்கள் இயேசுவை கொலை செய்தார்கள், ஆனால் கடவுள் அவரை உயிருடன் எழுப்பினார் என்று நாம் வாசிக்கிறோம். மக்கள் செய்யறதுக்கு வரலாறு சொல்லுவீங்க, கடவுள் செய்யறதுக்கு இல்லாமல் வரலாறு சொல்ல முடியும்? இன்னும் கடவுளுக்கே நீங்கள் வரலாறு எழுதுறாங்க. அதுதான் இன்றைக்கி தப்பான வரலாறாக இருக்கு. உண்மையில் இறையியல் என்பது கடவுளுடைய செயல். அதனால்தான் உயிர்ப்பு என்பது நம்பிக்கை என்னும் அஸ்திவாரத்தில் நின்று கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, உங்கள் கேள்விக்கு பதில் என்ன தெரியுமா? எல்லாத்தையும் வரலாறாக ஆய்வு செஞ்சு பார்க்காதீங்க. உயிர்ப்பு என்பது நம்பிக்கையின் அடிப்படையில் இருப்பது, வரலாறின் அடிப்படையில் அல்ல. ஆண்டவர் இயேசுவினுடைய உயிர்ப்பு இந்த வரலாறையே மாற்றி அமைக்கின்ற ஒன்றுதானே ஒழிய அது ஒரு நிகழ்வு அல்ல. ஒரு சாதாரண ஒரு நிகழ்வாக நீங்கள் அதை பார்க்கக்கூடாது.